Thaiveedu, September 2025. கேள்விக்குறியாகும் மானுடப் படைப்பாற்றல் திறன். எழுதியவர் சுப்ரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். பண்டை காலம் முதல் நவீன காலம் வரையில் மனிதனின் படைப்பாற்றல் திறன்களின் விஸ்வரூப வளர்ச்சியானது சிலாகிப்புக்குரியது என்பதில் துளியும் ஐயமில்லை. ஒவ்வொரு நொடியும் உலகின் ஏதோ ஒரு மூலையில் மனிதர்கள் புதிய ஆக்கத்திறன் முயற்சிகளில் ஜெயித்து ஜொலித்துக் கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் செயற்கை நுண்ணறிவின் மீதான அபரிவிதமான தங்கு நிலை மனித மூளையின் பயன்பாட்டை மலினப்படுத்திவிடக்கூடிய பேராபத்தினை கட்டியம் கூறிச் செல்கிறது. இந்த வியாகுலமான பிரச்சனையை ஊடாடும் ஒரு முயற்சியாக இந்த கட்டுரை அமைகிறது. செயற்கை நுண்ணறிவு மனித மூளையை உருவகப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக ஆரம்பிக்கப்பட்டது. இப்போது அது மனித மூளையின் அன்றாட வாழ்க்கையில் உள்ள பாங்கை மாற்றியமைக்கும் செயல்முறையில் உள்ளதா என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. உலகில் கைத்தொழிற் புரட்சி ஏற்பட்ட போது மனித உடல் உழைப்பின் தேவை வெகுவாக குறைக்கப்பட்டு இயந்திர சாதனங்களின் பயன்பாடு அதிகரித்தது. சர்வதேச வணிகத்திலும் ஏனைய துறைகளிலும் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாட்டை ஆய்வுக்கு உட்படுத்தி பார்க்கும்போது செயற்கை நுண்ணறிவு ஓர் அறிவாற்றல் புரட்சியை தூண்டுகின்றதா என்ற கேள்வி எழுகிறது. மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் கலைஞர்கள் எழுதுவது, வடிவமைப்பது மற்றும் முடிவெடுப்பது போன்ற சில அறிவாற்றலுடன் தொடர்புடைய செயன்முறைகளின் தேவைப்பாடு மறு வடிவமைக்கப்பட்டு அல்லது மாற்றம் கண்டு வருவதனை மறுதளித்து விட முடியாத ஒரு காலம் உருவாகியுள்ளது. தங்களது வாடிக்கையாளர்களுக்கு துரித கதியில் லோகோக்களை உருவாக்கி கொடுப்பதற்கு தற்போது கிராபிக் வடிவமைப்பாளர்கள் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துகின்றனர். கணனி மென்பொருள் உருவாக்கத்துக்காக மென்பொருள் பொறியியலாளர்கள் செயற்கை நுண்ணறிவு உதவியை பெற்றுக் கொள்கின்றனர். சிக்கலான சில மென்பொருள் பிரச்சினைகளுக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உதவிகள் துல்லியமான தீர்வுகளை வழங்குகின்றன. செயற்கை நுண்ணறிவு உதவியுடன் வாடிக்கையாளர் சுய விவரங்கள் திரட்டல் மற்றும் விளம்பர பிரசாரங்களுக்கு எவ்வாறு பதிலளிக்க வேண்டும் என்பதை கவனத்திற்கொண்டு சந்தைப்படுத்தல் வல்லுநர்கள் தங்களது நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றனர். கல்லூரி மாணவர்கள் தங்களது ஒப்படைகளை செய்வதற்கும் கட்டுரைகளை எழுதுவதற்கும் செயற்கை நுண்ணறிவின் உதவியை பெற்றுக்கொள்வதுடன் ஆசிரியர்களும் இவ்வாறான செயற்கை நுண்ணறிவுசார் கருவிகளை பயன்படுத்தி தங்கள் கற்பித்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள்.
பொருளாதார மற்றும் கலாசார தாக்கங்கள் ஆழமானவை. கவிஞர்கள், எழுத்தாளர்கள் தங்களது சிருஷ்டிகளுக்கு சரியான வார்த்தைகளை தேடி தவம் கிடந்து காத்திருக்காது நொடியில் வார்த்தைகளை கோர்த்து எழுதக்கூடிய செயற்கை நுண்ணறிவு இயலுமையும், வடிவமைப்பாளர்கள் பல்வேறு உருவரைகளை வரைந்து வரைந்து பின்னர் இறுதி செய்யாது ஒரே தடவையில் வடிவமைப்புகளை உருவாக்கும் இயலுமையும் ஆரோக்கியமானதா என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. ஏனெனில் இந்த படைப்பாற்றல் மற்றும் ஆக்கத்திறன் கொண்ட மனித மூளையுடன் தொடர்புடைய பல்வேறு பணிகளை செயற்கை நுண்ணறிவு செய்து முடிப்பது மனித மூளையின் பாங்கினை பாதிக்கக்கூடிய அபாயம் காணப்படுகிறது. தொழிற்புரட்சி யுகத்தில் ஏற்பட்ட தாக்கங்கள். உலகில் தொழிற்புரட்சி ஏற்பட்ட காலகட்டத்தில் கைவினைப் பொருட்களை உற்பத்தி செய்யும் மனித உடல் உழைப்பு மருவி இயந்திரமயமாக்கப்பட்ட உற்பத்தி முன்னிலை பெற்றது. இதனால் பொருட்கள் பெருமளவில் நகலெடுக்கப்பட்டு உற்பத்தி செய்யப்பட்டன. இது முழு மனித உழைப்பினால் மேற்கொள்ளப்படும் உற்பத்திகளை விடவும் பாரியளவு எண்ணிக்கை பெருக்கத்தை ஏற்படுத்தியது. காலணிகள், கார்கள், பயிர்கள் உள்ளிட்ட அநேகமானவற்றை திறமையாகவும் ஒரே மாதிரியாகவும் உற்பத்தி செய்ய முடியும். ஆனால் பொருட்கள் மிகவும் சாதாரணமாகவும் அனுமானிக்கக்கூடியதாகவும் தனித்துவமற்றதாகவும் காணப்பட்டன. மனித உழைப்பின் மூலமான கைவினை திறன் ஆடம்பரமாகவோ அல்லது மலினமான வடிவமாகவோ வரையறுக்கப்பட்டது. கைத்தொழிற் புரட்சியினால் உலகின் பண்ட உற்பத்தி ஒரே விதமான பாரிய அளவிலான எண்ணிக்கை பெருக்கத்தை பதிவு செய்த போதிலும் அவற்றில் ஒவ்வொன்றுக்குமான தனித்துவ தன்மைகள் மருவியிருந்தன. இதே விதமாக சிந்தனை ஆற்றல் தானியங்கி அடிப்படையிலான ஒரு வடிவத்துக்குள் வரையறுக்கப்பட்டால், கைத்தொழிற் புரட்சியின் போதான வினைத்திறன் அதிகரிப்பு ஏற்பட்டால் அது காத்திரமானதும் தனித்துவமானதுமாக அமையாது. செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டின் வளர்ச்சியில் இதுபோன்ற பல்வேறு ஆபத்துகள் காணப்படுகின்றன. வேகம் மற்றும் தரம், அதேபோன்று உற்பத்தி திறன் மற்றும் அசல் தன்மை என்பவற்றை பிரித்தறிந்து கொள்ள முடியாத வகையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயனர்களை குழப்பத்தில் ஆழ்த்துகிறது. செயற்கை நுண்ணறிவு எம்மை தோல்வியடையச் செய்யும் என்பது ஆபத்து கிடையாது. மாறாக மக்கள் அதன் பெறுபேறுகளின் சாதாரண தன்மையை இயல்பாக ஏற்றுக்கொள்வதே இதன் ஆபத்து நிலையாக நோக்கப்பட வேண்டியுள்ளது. அனைத்து விடயங்களும் விரைவாகவும் தடையின்றியும் கிடைக்கப்பெறும் நிலைமையினூடாக மனித பணியின் தனித்துவத்தை வரையறுக்கும் ஆழம், நுணுக்கம் மற்றும் புலமைச் சொத்துக்களை இழக்கும் ஆபத்தினை மறுதலித்துவிட முடியாது.
செயற்கை நுண்ணறிவு என்று பெயரிடப்பட்டாலும் உண்மையில் இந்த தொழில்நுட்பத்தினூடாக அவை சிந்தித்து செயலாற்றுவதில்லை என்பதே நிதர்சனமான உண்மையாகும். ChatGPT, Claude மற்றும் ஜெமினி போன்ற செயற்கை நுண்ணறிவு கருவிகள் இணையதளத்திலிருந்து பெரும்பாலும் அனுமதியின்றி எடுக்கப்பட்ட மனிதரால் உருவாக்கப்பட்ட உள்ளடக்கத்தின் பாரிய அளவிலான தகவல்களை பயன்படுத்தி தொழில்படுகின்றன. அதாவது ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்ட சில அறிவுறுத்தல்களின் அடிப்படையிலான விவரங்களுக்கான துலங்கலாகவே செயற்கை நுண்ணறிவின் தொழிற்பாடுகள் அமையப்பெற்றுள்ளது. அவற்றின் வெளியீடுகள் அவை செயலாக்கிய தரவுகளிலுள்ள முறைகளின் அடிப்படையில் எந்த வார்த்தை அல்லது பிக்சல் அடுத்து வர வாய்ப்புள்ளது என்பதற்கான புள்ளி விபரவியல் கணிப்பாகவே நோக்கப்பட வேண்டியுள்ளது. அதாவது தரவுகளை கருத்தில் கொண்டு அதன் மாதிரிகள் அடிப்படையில் செயற்கை நுண்ணறிவு துலங்குகிறது. மனிதர்களது ஆக்கத்திறன் வெளிப்பாடுகளின் தொகுப்புகளை பரிசீலனை செய்து மீளமைக்கும் பணிகளை செயற்கை நுண்ணறிவு கருவிகள் மேற்கொள்கின்றன. எனினும் இதன் ஆரம்ப புள்ளி மனித ஆக்கத்திறன் வெளிப்பாடுகளின் அல்லது மனிதனின் திறன் வெளிப்பாடுகளின் தொகுப்பாக அமைந்துள்ளது. இதன் காரணமாகவே செயற்கை நுண்ணறிவு கருவிகளின் மூலம் பெறப்படும் பெறுபேறுகள் சிறந்தவையாக தென்படுகின்றன. மக்களினால் எழுதப்படும் எண்ணற்ற மின்னஞ்சல்கள், மூலோபாய ஆலோசகர்கள் உருவாக்கும் ஸ்லைட் டெக்ஸ்ட்கள் மற்றும் சமூக ஊடக பின்னூட்டங்களில் நிரம்பி கிடக்கும் விளம்பரங்கள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டால் அவற்றின் உள்ளடக்கங்களில் பெரும்பாலானவை கணிக்கக்கூடிய கட்டமைப்பு முறைகளையும் குறிப்பிட்ட சில சூத்திரங்களையும் பின்பற்றுவதனை அவதானிக்க முடியும். அவை ஒரு வடிவத்தில் அல்லது இன்னொரு வடிவத்தில் ஏற்கனவே உருவாக்கப்பட்டவையின் பிரதிபலிப்புகளாக காணப்படுகின்றன. அதாவது மின்னஞ்சல்கள், விளம்பரங்கள் போன்ற பல்வேறு விடயங்கள் ஏதோ ஒரு வகையிலான கட்டமைக்கப்பட்ட வடிவமைப்பினை பின்பற்றி உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டமைப்பினை தளமாக கொண்டு செயற்கை நுண்ணறிவு கருவிகள் நம் தூண்டல்களுக்கு துலங்குகின்றன என்பதே யதார்த்தமாகும். உருவாக்க செயற்கை நுண்ணறிவு சிறந்த ஒலி உள்ளடக்கத்தை உற்பத்தி செய்வதில், பட்டியல்கள் தயாரிப்பில், சாராம்சங்கள், செய்தி குறிப்புகள், விளம்பரங்கள் என்பவற்றை உருவாக்குவதில் மனித உருவாக்கத்தின் அம்சங்களை உட்கொண்டிருக்கும் என்றாலும் புத்தாக்க தீப்பொறி அதில் பொதிந்திருக்காது என்பது நிதர்சனம். அசல் புத்தாக்கத்துக்கான தேவைகள் குறைவாக காணப்படும் பின்னணியில் திருப்திகரமான பெறுபேறுகளை வழங்குவதனால் இந்த செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சி பாதையில் நகர்கிறது. எனினும் உள்ளடக்கப்பட்ட சூத்திரங்களினால் கட்டமைக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு கூட சில சந்தர்ப்பங்களில் ஆச்சரியமான பெறுபேறுகளை வெளிக்கொணர்கிறது.
ஒரு சோதனையில் ஆராய்ச்சியாளர்கள் மக்களை பல்வேறு படைப்புச் சவால்களை முடிக்க பணித்தனர். உருவாக்க செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தியவர்கள் சராசரியாக மிகவும் படைப்பாற்றல் மிக்க ஆற்றல் திறன்களை வெளிப்படுத்தியிருந்தனர். இணைய தேடல்களை பயன்படுத்தியவர்கள் அல்லது எந்த உதவியும் இல்லாதவர்களை விட சிறப்பாக செயற்பட்டனர். வேறு வார்த்தைகளில் கூறினால், செயற்கை நுண்ணறிவைக் கொண்டு சில சந்தர்ப்பங்களில் படைப்பாற்றல் செயற்திறனை விருத்தி செய்ய முடியும். எனினும் செயற்கை நுண்ணறிவு முறைகளை மிதமிஞ்சிய அளவில் நம்பியிருப்பது புத்தாக்க படைப்பாற்றலின் பன்முகத்தன்மையை வெகுவாக குறைக்கிறது. மனித மூளையின் படைப்பாற்றல் திறனின் மாறுபட்ட திறன்களுடன் ஒப்பீடு செய்யும் போது செயற்கை நுண்ணறிவு மாதிரிகள் குறிப்பிட்ட வரையறைக்குள் சிக்குண்டு தொழில்படுகின்றன. இதனால் படைப்பாற்றல் திறன் மாறுபட்ட திசைகளை நோக்கிய அனாயாசமான பயணங்களை கட்டுப்படுத்தி ஒரு நிர்ணயிக்கப்பட்ட வட்டத்துக்குள் நகர்வதனையும் அது அபார ஆற்றல் வெளிப்பாடுகளன்றி சராசரியான திறன் வெளிக்கொணர்வுகளாக அமைவதையும் அவதானிக்க முடிகிறது. உருவாக்க செயற்கை நுண்ணறிவின் உதவியின் ஊடாக பெற்றுக்கொள்ளப்படும் வெளியீடுகள் அல்லது பெறுபேறுகள் பெரும்பாலும் ஆங்கில மொழி பேசும் மேற்கத்திய நாடுகளின் பெறுமதிகளை பிரதிபலிக்கும் வகையில் காணப்படுவதாக தென் கரோலினாவின் சர்வதேச வணிகவியல் துறை பேராசிரியர் வோல்ஃப்கேங் மெஸ்னர் தெரிவிக்கின்றார். இந்த கண்டறிதல்கள் தமக்கும் தமது மாணவர்களுக்கும் ஆச்சரியமளிக்கவில்லை என்றும் குறிப்பிடுகின்றார். இந்த உள்ளார்ந்த பாகுபாடு இந்த அமைப்புகள் உருவாக்கக்கூடிய யோசனைகளின் பன்முகத்தன்மையை இயல்பாகவே வரையறுக்கிறது. இதன் மூலம் புதிய கண்டுபிடிப்புகளை வெளிக்கொணர முடியாது என்பதுடன் கடந்த கால தரவுகளின் கலவையாகவே இந்த செயற்கை நுண்ணறிவு வெளிப்பாடுகள் அமையப்பெறுகின்றன. செயற்கை நுண்ணறிவு குறுகிய கால தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உதவுகிறது. சாராம்சங்களை வழங்கவும் உண்மையை போன்ற வடிவமைப்புகள் மற்றும் பொருத்தமான அறிக்கைகளையும் வழங்குகின்றது. ஒரு சோதனையில் பங்கேற்பாளர்களை செயற்கை நுண்ணறிவு உதவியுடன் மருத்துவ நோயறிதல்களை செய்ய பணிக்கப்பட்டனர். ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் சில பங்கேற்பாளர்களுக்கு செயற்கை நுண்ணறிவை தவறான பரிந்துரைகளை வழங்கும் வகையில் சோதனையை வடிவமைத்தனர். அந்த பங்கேற்பாளர்கள் செயற்கை நுண்ணறிவு கருவியை பயன்படுத்துவதனை நிறுத்திய பின்னரும் அவர்கள் அறியாமல் அந்த பாகுபாடுகளை ஏற்றுக்கொண்டு தங்கள் தீர்மானங்களில் பிழைகளை செய்தனர் என்று பேராசிரியர் குறிப்பிடுகின்றார். செயற்கை நுண்ணறிவின் உதவியானது வசதியான குறுக்கு வழியாக ஆரம்பிக்கப்பட்டாலும் காலப்போக்கில் அது மனித மூளையின் ஆற்றல் வெளிப்பாடுகளை கட்டுப்படுத்தும் வகையில் அமையப்பெற்றுள்ளது. இது இந்த செயற்கை நுண்ணறிவு கருவிகள் புறநிலையில் மோசமான உள்ளடக்கத்தை உருவாக்குவதால் அல்ல, ஆனால் அவை மனித படைப்பாற்றலை மெதுவாக குறைப்பதனால் இந்த நிலைமை உருவாகிறது.
அதாவது செயற்கை நுண்ணறிவினை கூடுதல் அளவில் நம்பியிருப்பது மூளையின் தொழிற்பாட்டு செயலாற்றலை மங்கச் செய்து காலப்போக்கில் அதன் செயற்திறனை வீழ்ச்சியடையச் செய்யும் நிலைமையை உருவாக்குகிறது. மெய்யான படைப்பாற்றல், புதுமை மற்றும் ஆராய்ச்சி ஆகியவை கடந்த கால தரவுகளின் நிகழ்தகவு மறுசீரமைப்பு மட்டுமல்ல, அவை கருத்தியல் பாய்ச்சல்கள், பலதுறை சிந்தனை மற்றும் நிஜ உலக அனுபவம் ஆகியவற்றின் ஒரு கலவையாகும். இந்த அம்சங்களை செயற்கை நுண்ணறிவு மாதிரிகளால் அப்பட்டமாக நகலெடுத்து வெளிப்படுத்திவிட முடியாது. அதாவது இது எதிர்காலத்தை புதிதாக கண்டுபிடிக்க முடியாது என்பதுடன் இது கடந்த காலத்தை மட்டுமே மறுசீரமைக்க முடிகின்றது. செயற்கை நுண்ணறிவு ஊடான வெளிப்படுத்தல்கள் பொதுவாக குறுகிய கால அவசியங்களை நிறைவேற்றக்கூடும். துரிதமான சாராம்சம், நம்பகமான வடிவமைப்பு அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஓர் எழுத்து வடிவமாக அமைய பெற்றிருக்கும். எனினும் இந்த வெளிப்படுத்தல்கள் அரிதாகவே புத்தாக்க படைப்புருவாக்கங்களை தருகின்றன. மேலும் ஏற்கனவே காணப்படும் அசல் படைப்புகளின் மரபு சார்ந்த ஒரே படைப்புகள் என்ற கடலில் மூழ்கும் அபாயம் காணப்படுகிறது. எனவே உருவாக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப ரீதியான சவால் மட்டுமன்றி கலாசார மரபு ரீதியான சவால்களையும் எதிர்கொள்கிறது. இந்த செயற்கை உள்ளடக்க கட்டற்ற வெள்ளத்தின் மத்தியில் மானுட படைப்பாற்றலின் மாற்ற முடியாத பெறுமதிகளை எவ்வாறு காத்திட முடியும்? கைத்தொழில் மயமாக்கல் புரட்சி என்ற வரலாற்று பின்னணி இந்த விடயத்தில் எமக்கு நம்பிக்கையையும் எச்சரிக்கையையும் வெளிப்படுத்தி நிற்கிறது. கைத்தொழில் புரட்சியின் ஊடான இயந்திரமயமாக்கல் பல தொழிலாளர்களை இடம்பெயரச் செய்தது. ஆனால் அது புதிய உழைப்பு வடிவங்கள், கல்வி மற்றும் செழிப்பு ஆகியவற்றை உருவாக்கியது. இதேபோன்று செயற்கை நுண்ணறிவு அமைப்புகள் சில அறிவாற்றல் பணிகளை தன்னியக்கமாக்கலாம். ஆனால் அறிவுசார் திறன்களை உருவகப்படுத்துவதன் மூலம் புதிய அறிவுசார் எல்லைகளை விஸ்தரிக்க முடியும். இதனால் அவை புதிய செயல்முறைகளை கண்டுபிடிப்பது அல்லது தங்கள் சொந்த வெளியீடுகளை மதிப்பீடு செய்யும் அளவுகோல்களை உருவாக்குவது போன்ற படைப்பு பொறுப்புகளை எதிர்காலத்தில் ஏற்கக்கூடிய சாத்தியங்களை மறுப்பதற்கில்லை. எனினும் இந்த மாற்றம் இன்னும் ஆரம்ப கட்டங்களில் காணப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவு மாதிரிகள் அறிவாற்றல் புரட்சியை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் வடிவமைப்பது தொழில்முறையாளர்கள், கல்வியாளர்கள் மற்றும் கொள்கை வகுப்பாளர்களின் பொறுப்பாகும். செயற்கை நுண்ணறிவு மாதிரிகள் எதிர்காலத்தில் மானுட மூளையை மங்கச் செய்து படைப்பாற்றல் திறனை ஒடுக்குமா, அல்லது மனிதன் புதிய சிருஷ்டிப்புகளை உருவாக்கி சிகரம் தொட வழியமைக்குமா என்ற கேள்விக்கு காலத்தினால் மட்டுமே பதில் சொல்ல முடியும். நன்றி.